ரேஷன் கோதுமையை முதலில் புடைத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை இந்த காய வைக்கிற அன்னைக்கு தேவையானதை போட்டு நல்லா 5-6 தடவை, ஒரு கிலோ போடுறோமா, 1 கிலோ கோதுமையை நல்லா 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்து அதை அரித்து சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி சூடு பண்ணிக்கணும். நிறைய தண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு தண்ணி கொதிக்கிற நிலைக்கு முன்னால் நிலைமைக்கு வச்சுட்டு அப்போ நம்ம இந்த கோதுமையை அதில் போட்டு தாராளமாக பாதி அளவுக்கு தான் கோதுமை இருக்கணும். மீதி நல்லா கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி முக்கால் பங்குக்கு தண்ணி வச்சு அதில் அரைவாசி, அதுக்கு தண்ணியில் அரைவாசி அளவுக்கு மட்டும்தான் கோதுமை போடணும். கோதுமைக்கு மேலே தண்ணி இருக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். அதை கொஞ்சம் கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா. அது ஏன் குக்கரில் போட்டு சவுண்டு விடலாங்கிறாங்க, அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி செஞ்சால் அந்த கோதுமையில் உள்ள கேஸு நிறைய பிரச்சனை பண்ணும். இந்த கால் வலிக்காரங்களுக்கெல்லாம் முட்டி வலி கால் வலி வரும். ஆனால் இதுவே இது மாதிரி வேக வச்சு தண்ணி இருத்துட்டு செஞ்சு பாருங்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வேக வச்சு அதை எடுத்து ஒரு பெரிய சல்லடையில் போட்டு வடித்து எடுத்துக்கணும். வடித்து எடுத்து கொண்டாந்து வெயிலில் நல்லா இது மாதிரி காய வைக்கணும். நானும் என் பேரனும் காய வைக்கிறோம் பார்த்தீங்களா. நானும் அவனும் சேர்ந்து காய வச்சு நல்லா ஒரு 2 தடவை நடுவில் கிளறி விட்டு காய வச்சுட்டா ஒரு 2-3 மணி நேரம் நல்ல வெயிலில் 3 மணி நேரம் 4 மணி நேரம் காய வச்சு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். ப்ரெஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ப்ரிப்ரேஷன் மெத்தட் மட்டும் காமனானது. இதை வச்சு செய்கிற டிஷ்ஷெல்லாம் நான் தனித்தனியாக சொல்கிறேன். இப்போ ஒரு கொழுக்கட்டை செய்முறை சொல்கிறேன். அரைச்ச மாவுலேருந்து நாம் எப்படி கொழுக்கட்டை செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ குண்டு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி அது ஒரு பாத்திரத்தில் போட்டு நனையிற அளவுக்கு தண்ணி விடணும். தண்ணி விட்டு அதை கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறிட்டே இருக்கும்போது நல்லா பிசுக்கு பதம் பார்த்திங்களா, பிசுக்கு பதம் வந்துருச்சுன்னா நிறுத்திடலாம். பிசுக்கு பதம் வரும்போது நான் காட்டுறேன் இல்லையா, அது மாதிரி பிசுக்கு பதம் வந்தோடனே நிறுத்திடலாம். இப்போது தனியாக ஒரு 5-6 ஏலக்காயை போட்டு சர்க்கரை கொஞ்சம் போடணும். சர்க்கரை போட்டால் தான் நல்லா இடிபடும். அந்த இடிகல்லில் போட்டு நல்லா பொடி பண்ணி அதையும் அந்த வெல்லத்திலே போட்டுடலாம். வெள்ளைப்பாகுலேயே தேங்காயை நல்லா கேரட் திருவியில் வச்சு திருவிக்கிட்டு, அதாவது பல்லு பல்லாக திருவணும். திருவிட்டு அதை நெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கணும். நம்ம வந்து வணக்கிறது ஒரு 4-5 நாள் தாங்கும்னா நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 2 நாள் ஒரு நாள் போதும்னா ஒரு அரை பதத்துக்கு வணக்கிக்கலாம். வணக்கிட்டு அதை இந்த வறுத்த மாவு நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல, அந்த அரைச்ச மாவில் 1 கிலோ மாவை போட்டு இந்த தேங்காய் வணக்கினதையும் போட்டு பாகை ஊற்றி
நல்லா கிளறி விட்டுக்கணும்.
பொட்டுக்கடலை போட்டு நல்லா கிளறிக்கணும். நல்லா கிளறிக்கணும். பதங்கிறது இங்கே பார்த்தீங்களா, என் கையில் ஒன்றும் ஒட்டலை பார்த்தீங்களா? என் கையில் ஒட்டாத அளவுக்கு அந்த பாகு எவ்வளோ தேவையோ ஊற்றி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு அது தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டைகளாக பிடிச்சு பாருங்கள், கையில் நல்லா இறுக்கி கொழுக்கட்டைகளாக பிரித்து வச்சு பிடிச்சி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி முதல் ஒரு தட்டு, மறுபடியும் மேலே ஒரு தட்டு வச்சு மேலே துணி போட்டு இதெல்லாம் அடுக்கிக்கணும். அந்த கொழுக்கட்டைகளை அடுக்கி ஆவியில் வேக வைக்கணும். இது விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு நான் செய்த பிரசாதம். இதை பார்த்துட்டு நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிரசாதம் ரெடி.